எங்க கிழவே பஞ்சா புழைக்கே வரையில போவமுடா மேநாடு. சில மேநாட்டுக்கு போனோம்னா நம்ம மக்கள் எல்லாம் பசி இல்ல சோறு இருப்பா, சில பஞ்சம் போகும்டா அப்படின்னு எங்க கிழவந்த முக்கிழவன் தேடி வர்றாங்க. மீனாட்சி வன வட்டன அஞ்சு லட்சம் வீதியில இந்த அம்பிகாவன பட்டணத்தில் முத்த வச்சா நம்மளுக்கு நீதி கிடைக்கும்டா, நம்ம பசி எல்லாம் தீர்வு, நம்மளை புடிச்ச பஞ்சம் எல்லாம் மாறுவன்னு சிவகங்கை விட்டு எங்க கிழவங்க கிளம்பி வர்றாங்க. அழகப்ப பனிரெண்டு வருட பரமலை இல்ல, பனிரெண்டு வருடம் பஞ்சம் போகுதுடா. அப்ப பட்டவன் சொல்லிதே அழுகிறானா, பரமலை இல்லப்பா, ஏடா முடியும், அத மக்க எப்படி வளர்க்க போறோம்? எப்ப பாறை மழை இல்லைன்னா பிள்ளை எப்படி வளர்க்க போறோம்? என் கிழவனு கிழவி வாய் விட்டு புலம்புறாங்க. அப்ப ஆதி கிழவி சொன்னால கூப்பிடுங்க, நம்மள ஆண்ட முனியானே கூப்பிடுங்க. எங்க கிழவ மேல முடிய மாறி குதித்தானா, எங்க கிழவ மேல முடிய வாரிதே குதிச்சு வானமும் குமுறிச்சுடா, வானம் குமுந்து மழை ஒளியில எங்க ஆதி கிழவி மயில கீரை முடுங்கி புள்ளதே வளர்க்கிறா. கோட மழை ஒளியுது, எங்க கிழவி கோல கீரை முடுங்கி பிள்ளை வளர்க்கிறாப்பா. படுத்தாடா உறங்குற மட்டி தெய்வமே,
ஏன் அடிச்ச அந்த மணிய கூப்பிடுறது காது கேட்கலையாவா?
மட்டி தெய்வம் அப்பா.
ஆ? எதுல உட்காந்துருக்க வர சொல்லு.
ஏண்டா நொண்டி பயலே, ஒத்தக்கால் நொண்டி வருவேன்னு கனவு சொன்ன, படுத்து உறங்குற பேரு சொல்ல தெரியாத பேக்குட்டி உட்கார்ந்துருக்கு, உடம்ப குளிக்கு சொல்ல தெரியாத கூறு கட்ட பெய்டா, ஆடி சொல்ல தெரியாத அரிச விட்ட பைடா, சொல்ல சொல்ல தெரியாத சொல்ற கட்ட பைடா. நம்பி கிளறி ஓட்டுனோம்னா என் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட்டுடுவேன். உங்களை நம்பி நாங்க கிளறி ஓட்டுனோம்னா என் தொட்டி பிள்ளைகளை நீ பேயடிக்க ஆரா சந்தனமே தேடி வந்து அழைச்சம்னா தெளிவான முகத்தை காணாமுடா. அதிகாரி தப்புடாண்டா, தலைமை மாறுதுடா, தலைமை மாறுதுடா. வந்த யாருப்பா? வந்த யாருப்பா?
காவக்கார உன்னோட துணைக்கு வரவனையும் கூப்பிட காணா நீங்க.
வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா? வந்தது யாருப்பா?
எப்படி கருப்பா?
குட்டி கருப்பு, குட்டி கருப்பு யாரை காக்க வந்த?
எங்க அண்ணன் முனியனை காக்க வந்தப்பா.
முடியனை முடிஞ்ச காக்க வந்தியா?
அப்பா
ஏன் அவன் காவக்காரன் இல்லையா?
அப்பா இருப்பா,
ஆ.
என்னுடைய ஆதிக்கிழமை
ஆ.
ராமாயணம் இல்ல, கும்பல தெய்வம் இல்ல. காளிய கொடுத்து படவே பூட்டி அவிச்சு வச்சானப்பா. ராமநாதன் இல்ல தன் பஞ்சமும் பசியும் உணர்வு நின்ற காலத்துல தன் விளக்க பொருத்தி வச்சு காளியை உருவாக்கி காளியை உருவாக்கி கொண்டு வந்த வெட்டிப்பா.
ஆ. சரி. காளி உருவாக்கி வச்ச பெட்டி எந்த நாடை விட்டு காளி வந்தா? அதான் கேள்வி. காளி சிவகங்கையா பிறந்தா
கும்பல தெய்வம் இல்ல,
கும்பிட தெய்வம் இல்ல.
என்னுடைய ஆதிக்கிழவனுக்கு கும்பல தெய்வம் இல்ல.
ஆதிகளை உனக்கு எங்க போய் காளி எடுத்த அப்படின்னா சொல்லு.
எப்பா
காளி எங்க இருந்தா? பிடிமண் எங்க எடுத்த எங்களை?
ராமநாதர் வெள்ளையில காளியை கொடுத்து எப்பா வழிபோக்கம் கொடுத்தானப்பா.
வழிபோக்க கொடுத்த அப்படி சொல்றா சொல்லியா? போடு கொள்ள.
ஐயோ பெட்டிய வலிமையா வழி வரிச்சவன் முனி என் ஆதிக்கிழவன் கேட்டு நின்றியா? என் அப்பா முனி நானு கை வணங்கி கும்பிடுறா. முனியை வணங்கி நானு கையெடுத்து கும்பிடுறேன்.
சரி.
என் பெட்டியை காத்து தலைமை நின்று தலைமை காத்து தான் என் பெட்டியை உருவாக்கி கொண்டு வரான் அப்படின்னு சொல்லி கேட்டானப்பா.
ஆ சரி சரி.
நாளை முனியும் பிறந்தாச்சு வந்தானப்பா, காவலுக்கு வந்தானப்பா.
ஆ
நாளை சிவகங்கை அரண்மனை வாசல்ல உட்காரையில
ஆ ஆமா, வாசல்ல உட்காரையில என்ன போர் நடந்தது?
எப்பா பஞ்சம் பசின்னு சொல்லி பஞ்சத்துக்கு சுத்த வச்சேன்.
ஆ
அரண்மனை வாசல்ல பஞ்சத்தையும் போக்கி பசியும் போக்கி எனக்கு பொழப்புக்கு அதிகாரத்தை கொடுத்தானப்பா.
சரிப்பா. ஆ அது யார்? எத்தனை பேர் வந்தீங்கப்பா? காளி மட்டும் காளி முனியனை மட்டும் கிளம்பிட்டு வந்தியா இல்ல வேற யாரும் காளி கொண்டு வந்தானா?
அப்பா காளி முனி இல்லப்பா வளமை
வளமா. ஆ
வந்த தெய்வம் காத்து வந்த தெய்வம் இல்லப்பா.
காத்து வந்த தெய்வம்.
இருபத்தோரு தெய்வம் அறுபத்தோரு வந்து
ஆ போடுறா. சரி.
அப்படி வாசல்ல உட்கார்ந்து உட்காரையில ஐயப்பா ஐயோ ஐயோ.
துறையூர்.